Was it Gandhi's ahimsa that won it? Was it Subhash Chandra Bose's violence that won it? No. It was Nehru that won it.
இந்த bharath Balaji மாதிரி ஒரு அறவே கேடெல்லாம் இதுங்களுக்கெல்லாம் சுதந்திரத்தை பத்தி என்ன தெரியும்? இல்ல வரலாறை பத்தி தான் என்ன தெரியும்? நீங்கெல்லாம் ஷூ நக்குவீங்க போய். ஷூ நக்கிறவெல்லாம் வந்து விடுதலை போராட்டத்தை பத்தி பேச வரலாமா? பகத்சிங்க மன்னிப்பு கடிதம் எழுத சொன்னாங்க, எழுத மாட்டேன்னாரு. அவங்க அப்பா எழுதினாரு. அவங்க அப்பாவுக்கு இவர் லெட்டர் போடுறாரு, யாரை கேட்டு மன்னிப்பு கடிதம் எழுதுனீங்க? அந்த தியாகத்தை எல்லாம் கொச்சப்படுத்தும் விதமாக பேசுறது தான் இந்த ஷூ நக்கி குரூப். இப்படி கொச்சப்படுத்தி இவங்களுக்கு வரலாறும் தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது. ஏன்டா ஒரு நாட்டோட எவ்வளவு பெரிய தலைவர் அவரு, அவரை பத்தி இப்படி அசிங்கமா பேசுற, அறிவு இல்லை அப்படின்னு அந்த இடத்துல ஒருத்தன் கூட கண்டிக்கல அவரை. stand up comedy நீ செக்ஸ் பத்தி தான் பேசுவியா? செக்ஸ் இல்லாம பேசவே தெரியாதா? ராத்திரி பகலா ஊர் ஊரா கிராமம் கிராமமா சுத்தி சுத்தி அலைஞ்சு அவ்வளவு பண்ணியிருக்காங்களே. ஒரு வார்த்தையில சிம்பிளா இப்படி சொல்லிட்டு போறான் அவன். அதை கேட்டு கைத்தட்டி ஒரு கூட்டம் வந்து சிரிக்குது அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் வெட்கி தலை குனியணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
நேருவை இழிவு செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் வந்து congress கண்டனம் தெரிவிச்சிருக்குது. அவர் வந்து இந்தியாவுக்கு எப்படி சுதந்திரம் கிடைச்சது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. mountbatten உடைய ஒய்ஃபை வந்து நேருவோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க, அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்பது போல அவர் பேசிட்டார். கடுமையான விமர்சனங்கள் congress கட்சியில இருந்து வந்திருக்குது. எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, நாடு முழுக்க இருந்து எதிர்ப்பு வந்திருக்க வேண்டும், ஆனால் அது congress கட்சியுடைய தலைவர் என்ற வகையில் அவர் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். ஏன் நேருவை பற்றி நேருவை எளிதாக விட்டு கொடுக்கிற ஒரு மனநிலை மக்கள்கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதை விட்டு கொடுக்கும் மனப்பான்மைன்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்மளுடைய மைண்ட் செட் வந்து பூரா எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாதான் கெத்துன்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு மனநிலை நம்மகிட்ட.
நம்ம கடவுள்களுக்கே அப்படித்தானே.
ஆமாங்க, கிருஷ்ணர் அறுபதாயிரம் பொண்டாட்டி, சாரி பதினாறாயிரம் பொண்டாட்டி, தசரதன் அறுபதாயிரம், முருகர் துரத்தி துரத்தி லவ் பண்ணாரு.
தசரதன் அறுபதாயிரம்.
படத்தை பார்த்துட்டு இருக்கும்போது என் தம்பி பையன் சொல்றான், பா இந்த சாமி ஏன்பா ஸ்டாக்கிங் பண்ணுது அப்படின்னு கேட்குறான். எப்போ யாரு ஏழாம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு தெரியுது ஸ்டாக்கிங் தான் என்னன்னு. அட்லீஸ்ட் இந்த மனநிலை இப்போது மாறுதுன்றதுக்கு பார்க்கும்போது டூ கே கிட்ஸ்ட மாறுது அப்படின்றத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. இந்த bharath Balaji மாதிரி ஒரு அறவே கேடெல்லாம் இதுங்களுக்கெல்லாம் சுதந்திரத்தை பத்தி என்ன தெரியும்? இல்ல வரலாறை பத்தி தான் என்ன தெரியும்?
இப்ப BJP ஒரு இது சொல்றாங்க இல்லையா, இப்போ சுதந்திர போராட்டத்தையே வந்து கொச்சைப்படுத்தி அவர்கள் ஒரு நரேஷன் செட் பண்ணதுக்கு இன்றைய இளம் தலைமுறை பலியாகி விட்டதோ.
உண்மைதான். நமக்கு வந்து அப்படியே சொல்லி கொடுத்து வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் ஜாலியான மேட்ரு, இப்படி பேசுறது ஜாலி. இல்ல நானே வந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துல எல்லாம் எங்க அப்பாட்ட சொல்லியிருக்கிறேன், எங்க தாத்தா எல்லாம் சூப்பர்ப்பா, மூணு ஒய்ஃப் அவருக்கு.
நீங்களாம் ஒரு வயசு தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்கூல் படிக்கிற காலத்துல எங்க அப்பாட்ட கிண்டலா பேசியிருக்கிறேன். ஆனா அப்புறம் தான் எனக்கு இப்போ விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து இப்போ பிரசவத்துல டக்கு டக்குன்னு செத்துருவாங்க. வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்காது. இப்போ நீ இப்போ இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சமைச்சு கொடுத்துட்டு போறதுக்கு வீட்டுக்கு ஆள் கிடைக்கும். அந்த காலத்துல அதுக்கு ஆளும் கிடைக்காது, சமைக்கவும் முடியாது. இப்போ மாதிரி கேஸை டக்குன்னு ஆன் பண்ணி சமைச்சிட்டோன்னு விறகடுப்பை போட்டு அதை பண்ணி முடிக்கிறதே அது ஒரு பெரிய வேலையா இருக்கும். அப்போ இந்த காரணத்துக்காக தான் அந்த காலத்துல நிறைய திருமணங்கள் நடந்திருக்கு. மருத்துவ வசதி இல்லைன்றதையும் புரிஞ்சிக்காத ஒரு நிலையில நானும் இருந்திருக்கிறேன். அப்புறம் நம்ம மாறுறோம்னு வைங்க, இந்த குரூப் எல்லாம் மாறாமையே இன்னும் அப்படியே சுத்தி திரியிறாங்கன்றதுதான் வைத்தறிச்சலா இருக்கு. நேருவோட மனைவி கமலா நேரு எப்பவோ இறந்துட்டாங்க. ஆனா அவர் கடைசி வரை கல்யாணமே பண்ணிக்கல. அவர் வந்து அவ்வளோ பெரிய பணக்காரன்,
ஆமா, லண்டன்ல தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
லண்டன்ல தான் படிச்சாரு.
இவர் படிச்சாரு, அவங்க மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் கூட லண்டன்ல போய் பண்ணாங்க.
ஆமா, அதாவது mountbatten மனைவி, mountbatten, நேரு எல்லாரும் ஒரே காலேஜ்ல படிச்சவங்க, கிளாஸ்மேட்ஸ். அவ்வளவுதான விஷயமே தவிர இதுக்கு அது இவருக்கு ஒரு கள்ள தொடர்பு இருந்தது. ஆனா mountbatten லூஸ் ஆவேன், நீங்கெல்லாம் ஷூ நக்குவீங்க போய், ஷூ நக்கிறவெல்லாம் வந்து விடுதலை போராட்டத்தை பத்தி பேச வரலாமா?
இல்ல, அது ஒரு வற்புறுத்தி நடந்தது தானே,
வற்புறுத்தல்னாலும் நீங்க தான் செய்வீங்களே, பக்கம் பக்கமா எழுதுவீங்க. இப்ப நாக்கால நக்குனா என்ன, பேப்பர்ல நக்குனா என்ன, நக்கிறதுன்னு ஒண்ணு தானே. இது மாதிரி congress ல உள்ள எந்த தலைவர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதுனாங்க? பகத்சிங்க மன்னிப்பு கடிதம் எழுத சொன்னாங்க, எழுத மாட்டேன்னாரு. அவங்க அப்பா எழுதினாரு. அவங்க அப்பாவுக்கு இவர் லெட்டர் போடுறாரு, யாரை கேட்டு மன்னிப்பு கடிதம் எழுதுனீங்க, யாரை கேட்டு மன்னிப்பு கடிதம் எழுதுனீங்கன்னு சொல்லும் போதே அதானே சொல்றாரு, என்னை வந்து போர் கைதியாக சுட்டுக் கொல்லுங்க, தூக்குல போடாதீங்க, அசிங்கப்படுத்தாத என்ன அப்படின்றாரு.
கண்டிச்சாரு. அதை
இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, வேற ஒரு காவல்துறை அதிகாரியை கொல்றதுக்கு முயற்சி செஞ்சு வேற ஒருத்தர் கொன்னுட்டாங்க. ஆனா அந்த கொலையில இவர் தான் ஈடுபட்டாருன்னு இவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஜெனரல் டயருக்கு டார்கெட் பண்ணாங்க, சாண்டர்ஸ் வந்து மாட்டிக்கிறார்.
இவர் தான் கொன்னாருன்றதே இவங்களுக்கு தெரியாது. இவர் ஜெயில தான் இருக்காரு. அப்புறம் சுகதேவ் வாக்குமூலம் கொடுக்கும்போது தான், யோ அந்த ஆள் தானா நீ அப்படின்னு, யோ மிலிட்ரி நீ இங்கே என்னையா பண்றன்ற மாதிரி அப்பதான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்பேற்பட்ட அவரு சொல்லும் போதே சொல்றாரு, எனக்கும் எல்லோரையும் போல நீண்ட நாள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைதான்.
காதலிக்க வேண்டும் என்று ஆசைதான்.
ஆனால் அதற்காக நான் மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு போயிட்டா ஒரே ஒரு பகத்சிங் தான் உங்களுக்கு மிஞ்சுவான். நான் செத்தா ஆயிரக்கணக்கான பகத்சிங்களுக்கு உருவாகுவாங்க இந்த நாட்டுல. அந்த தியாகத்தை எல்லாம் கொச்சப்படுத்தும் விதமாக பேசுறது தான் இந்த ஷூனக்கி குரூப்.
பகத்சிங் உள்ள இருக்கும்போது இன்னொரு பக்கம் வாஜ்பாய் வந்து ஒரு போராட்டத்தை வந்து காட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கடிதம் எழுதுனது மட்டும் இல்ல, காட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ஆமா,
இப்ப அதே காலகட்டத்துல இவங்க எப்படி இருந்தாங்க? நேரு வந்து பகத்சிங்காக நிதி திரட்டுறதுல ஈடுபட்டுக்கிறார். subhash chandra bose அது விடுதலைக்காக Congress குள்ளேயே வந்து பிரச்சார இயக்கங்கள், gandhi தான் ஒத்துக்கல, மற்றபடி எல்லாருமே அதுல அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாரும் உணர்வுபூர்வமா வேலை செஞ்சு இவர் நிதி கொடுத்திருக்கிறாரு.
வேலை செஞ்சாங்க.
அவங்க ஆயுத போராட்டத்துக்கு இது பண்றாங்கன்னு போது நேரு நிதி கொடுத்திருக்கிறாரு.
ஆமா, பெரியார் திருமணம் செய்து கொண்டார், அம்பேத்கர் இன்னொரு திருமணம் செய்து கொண்டார் அப்படின்லாம் பேசுறாங்களே. அந்த காலகட்டத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. எங்க தாத்தாவே மூணு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவர் ஒன்றும் பெரிய பணக்காரெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரண லைஃப். அவர் வந்து காட்டுல வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பெரம்பு வெட்டி அந்த மூங்கில வச்சு அந்த அப்பெல்லாம் பில்டிங்க்கு ஷஃபோல்ட் போடுறதுக்கு பெரம்பு தானே, மூங்கில் தானே கட்டுவாங்க. அந்த மூங்கில் வாடகை கொடுத்து வாங்குறது தான் தொழில் அவருக்கு. அதை தாண்டி ஒரு பெரிய தொழில் இல்லை. அவரே கல்யாணம் பண்ணிருக்காங்க. இவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க, எல்லாம் கோடீஸ்வரன். அவங்களே அவங்க ஏன் கல்யாணம் பண்ணாம இருந்தாங்க? தன்னுடைய இளமை காலத்துல அவங்க நினைச்சிருந்தா கல்யாணம் பண்ணிருக்கலாம். இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி செக்ஸ் லைஃப் தான் முக்கியம். நம்ம ஓப்பனாவே பேசுவோமே, பெரிய தலைவர் இருந்ததுக்காக நம்ம மூடி தவறே இல்ல.
இல்ல, அதுல தவறு ஒண்ணும் இல்லையே.
அப்போ வந்து அந்த காலகட்டம் எப்படின்னா, ஒரு மனைவி உயிரோடு இருக்கும்போதே இன்னொன்னு கூட கல்யாணம் பண்ணலாம்.
ஆமா,
அதையே குற்றம்னு சொல்லாதவங்க, சொல்லாத சமுதாயம் அப்போ. அப்பவே மனைவி இறந்த பிறகும் திருமணம் செய்யாம வாழ்ந்த ஆளுங்க அவங்கள. ஏன்னா அந்த செக்ஸ் தான் முக்கியம்னா அப்ப அவங்க அப்பவே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
யார் தடுத்தா?
பொருளாதார வசதி இல்லையா, இல்ல சமூகத்துல அந்தஸ்து இல்லையா, எல்லாமே இருக்கு. தாராளமா பொண்ணு கேட்டுதான் பொண்ணு கொடுக்கறதுக்கு பத்து பேர் கியூல வந்திருப்பாங்க. ஆனாலும் அப்படி வாழ்ந்த நபர்களை இப்படி கொச்சப்படுத்தி, இவங்களுக்கு இது வரலாறும் தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது. இவர் அதான் சொல்லுவாங்கங்க, அவர் வந்து நேரு வரும்போது அந்த கேம்பஸ்ல நாலு வாசல் இருக்குமா. இது வந்து ஹியர்சே, ஒரு கதை, உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ஆனா வசதியானவர் தான், வசதியானவர் தான்.
அவரோட வசதி எவ்வளவுன்னு சொல்றதுக்காக, அதாவது மோத்திலால் நேரு வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு கடன் கொடுத்துருக்காருன்னு வேற சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் உண்மையா இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மோத்திலால் நேருலாம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் அவங்க இந்த ஏரியாக்குள்ளேயே வராங்க.
ஆனா வசதியானவர். அலகாபாத்ல ஒரு பெரிய வழக்கறிஞர், பெரிய அளவுல சம்பாதிச்சு பெரிய பங்களா.
ஆனா பெரிய வக்கீல், வழக்கறிஞர்ல வக்கீல், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா, வக்கீல். ம்.
அந்த காலத்துல நீங்க வந்து வெறும் பார் கவுன்சில் எக்ஸாம் எழுதினாலே நீங்க வக்கீல் ஆயிடலாம். ஆனா பாரட்ல ஆகணும்னா லண்டன்ல போய் படிச்சுட்டு வரணும். அந்த லண்டன்ல போய் மோத்திலால் நேரு நம்மளால போய் படிக்க முடியலன்னா பையனை கொண்டு போய் படிக்க வச்சுட்டு வர்றாரு. gandhi அங்க போய் படிச்சுட்டு வர்றாரு. இந்த பாரட்ல இதை வந்து படிச்சுட்டு வராங்க. அப்ப இவ்வளவு பண வசதி இருக்கிற ஒரு நபர் ஜாலியா வாழ்ந்துட்டு போலாம். அவருக்கு இது இல்லை, இந்த சுதந்திர போராட்டம் எதுவுமே தேவையே கிடையாது.
நாடு முழுக்க ஓடணும், மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணணும், அணி திரட்டணும், அமைப்பு கட்டணும், கட்சியை கட்டணும்.
ரவீந்திரநாத் தாகூரே வந்து ஜாலியன் வாலாபாக் வர அவர் ஜாலியா தான் இருந்தார். அவர் வந்து ஒரு ஜமீன்தார் குடும்பம், நல்ல சொத்து வசதி எல்லாம் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு போட் ஹவுஸே இருந்தான். அவர் பாட்டுக்கு அங்கேயே இருந்துக்கிட்டு பாட்டு எழுதிக்கிட்டு பரிசெல்லாம் வாங்கிக்கிட்டு சர்ப்பட்டம்லாம் வாங்கிட்டு ஜாலியா பேசாம தான் இருந்தார். ஜாலியன் வாலாபாக பார்த்த உடனே அவருக்கு பதறிட்டார். பதறி எல்லா படங்களையும் திருப்பி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் gandhi யோட வந்து சேர்றாரு. அப்போ இந்த போராட்டங்கள்ல ஈடுபடணும்னு அவசியமே இல்லாம அதிகார மையத்தோடு ரொம்ப இணக்கமா இருந்துகிட்டு பெரும் பதவிகளை வாங்கிட்டு ஜாலியா வாழ வாழக்கூடிய வசதி வாய்ப்பு இருந்தும் எல்லாத்தையும் விட்டுட்டு போராட்டத்துக்கு வர்றாங்க. நேரு மொத்தமாக சிறையில் இருந்த காலம் எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூத்தி அறுபது நாள்.
ஒன்பது வருஷம்.
ஆமா, ஆல்மோஸ்ட் நைன் இயர்ஸ்க்கு மேல வரும், நைன் இயர்ஸ் பிளஸ் வரும். அப்ப அத்தனை காலமும் அம்மாவும் இல்லாம அப்பா ஜெயில இருந்துகிட்டு இந்திரா காந்தி தனியா தான் வாழ்ந்திருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு கடிதம் எழுதுனதே ஒரு இலக்கியமா இருக்குது.
ஆமா, அதுவே ஒரு தனி புத்தகமா வந்திருக்கு. அந்த புத்தகம்லாம் படிச்சீங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க. இப்ப கூட நம்ம ஏதாவது வீடியோ பேசணும்னா சில நேரம் மறந்துடுது. சரி கேமரா கொஞ்சம் கட் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பேசுறோம்.
ஜெயிலில் ரெஃபரன்ஸுக்கு புக்கு கூட இருக்காது. ஜெயில் தான் இப்போ உள்ள ஜெயிலெலாம் கிடையாது, வெள்ளைக்காரன் ஜெயிலெலாம் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க.
வெள்ளைக்காரன் ஜெயிலு.
அந்த ஜெயிலில் இருந்துக்கிட்டு ரெஃபரன்ஸ் புக்கு கூட இல்லாம ஞாபகத்தை வச்சுக்கிட்டு அத்தனை தலைவர்கள் பேரு, அத்தனை நாடுகளை பத்தி, அத்தனை வருடங்களை குறிப்பிட்டு, வருஷம்லாம் குறிப்பிட்டு எழுதுறாரு. அப்ப எவ்வளவு படிச்சிருப்பாரு. அப்போ அப்பேற்பட்ட ஒரு தலைவரை பொம்பளை பொறுக்கின்னு அசிங்கப்படுத்துறது.
நேருடைய சிறப்புங்கிறது விடுதலைக்காக போராடியவர் என்பதை தாண்டி நவீன இந்தியாவின் சிற்பி அவர்.
ஆமா,
இன்னைக்கு இருக்கிற மதசார்பற்ற அரசு, ஜனநாயகம், வெல்ஃபேர் வெல்ஃபேர் ஸ்டேட், இது எல்லாமே கட்டமைச்சது அவர் தான்.
இது எல்லாத்தையுமே அவருதான் முன்மொழிகிறார். கண்டிப்பா
ஒரு அரசியல் அமைப்பு உருவாகுது அப்படின்றத தாண்டி அதுல நேரு எதுலெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிற அந்த சட்டம்லாம் ஏற்கப்பட்டுரும். நேரு பின்வாங்குற இடங்கள் வந்து ரொம்ப நெருக்கடியா இருந்தா பின்வாங்கிப்பார். அந்த ஹிந்து லாங்கிறது கூட ரொம்ப நெருக்கடியா இருந்தது பின்வாங்கிக்கிறார், மறுபடியும் அவர் நிறைவேற்றுறார், துண்டு துண்டா நிறைவேற்றுறார். சோ நவீன இந்தியாவின் ஒரு சிற்பி என்ற புரிதல் கூட இன்றைய தலைமுறைக்கு இல்லையா?
இல்லைங்கிறது தான் ரொம்ப சோகமான ஒரு செய்தி. அது அந்த பையன் பேசினான் பார்த்தீங்களா, நான் அவனை கூட மன்னிச்சு விட்டுறலாம். அவன் அறியாமை, அவன் ஒரு சின்ன பையன், டுவெண்ட்டி பிளஸ் தான் இருப்பான் போல இருக்கு பாக்குறதுக்கு. அந்த stand up comedy ஷோ பார்க்க போன எல்லா எரும மாடும் உட்காந்து சிரிக்குது. அங்கேயே ஒருத்தன் கூட எந்திரிச்சு கண்டிக்கல. ஏன்டா ஒரு நாட்டோட எவ்வளவு பெரிய தலைவர் அவரு, அவரை பத்தி இப்படி அசிங்கமா பேசுற, அறிவு இல்லை அப்படின்னு அந்த இடத்துல ஒருத்தன் கூட கண்டிக்கல அவரை. அதுதான் எனக்கு வருத்தமா இருக்குது. நீங்க எல்லாம் சாஃப்ட்வேர்ல வேலை பார்த்தா என்ன, சாப்பிட்டு வேலை பார்த்தா என்ன, அண்ணன் சொல்ற மாதிரி உங்களுக்கு அறிவே இல்லையே. உங்களுக்கு மொத்த அறிவே வரல. நாட்டை பத்தின அறிவு இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா நீங்களாம் எதுக்கு உயிரோட வாழணும்? வாழ்றதே பூமிக்கு பாரம் தான். அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது வந்து இவங்க சொன்ன மாதிரிலாம் கிடையாது. அதுக்கு ரெண்டு மூணு ஒரு வெளிக்காரணியும் இருக்கு, உள்காரணியும் இருக்கு. வெளிக்காரணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேர்ல் ஹார்பர்ல குண்டு போடாம இருந்திருந்தான் ஜப்பான்காரன் அப்படின்னா அமெரிக்கா உள்ள வந்தே இருக்க மாட்டான். அமெரிக்காக்காரன் உள்ள வந்தே இருக்க மாட்டான், வேறையா மாறி இருக்கும்.
உலக அரசியலே வேற ஒன்னா மாதிரி இருக்கும்.
அவன் தேவையில்லாம பேர்ல் ஹார்பர்ல குண்டை போட தான் அமெரிக்காக்காரன் திரும்ப வந்து ஹிரோஷிமா, நாகசாகி அணுகுண்டு, மேன்ஹாட்டன் ப்ராஜெக்ட், ஓப்பன் ஹைமர் ஓப்பன் ஹைமரை தேடி கூப்பிட்டு வந்து மேன்ஹாட்டன்ல அந்த பாலைவன பகுதியில் அதுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்டை ரெடி பண்ணி மூணு குண்டு செய்யறாங்க. செஞ்சு ஒரு குண்டை முதல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க வெடிக்குதான்னு. வெடிக்குதுன்னு உடனே ரெண்டு அடுத்த ரெண்டுத்தையும் ஃபேட்மேன் ஸ்மால் பாய் அப்படின்னு ரெண்டு குண்டை கொண்டு போய் ஹிரோஷிமா நாகசாகில போட்டு அதோட ஜப்பானை காலி பண்ணி அதுலதான் வந்து அணுகுண்டு அப்ப இருந்தது அமெரிக்காட்ட மட்டும்தான், வேற யார்ட்டையும் கிடையாது. அப்போ பெரிய சந்தையை வளைச்சு வச்சிருந்தது பிரிட்டிஷ், எல்லாமே காலனி ஆதிக்க காலனிய நாடுகள்னு.
ஆமா, அன்றைய சிஸ்டமே அதானே, ஏகாதிபத்தியங்களின் கட்டுப்பாட்டுல தானே. பிரான்ஸ் கண்ட்ரோல்ல, ஜெர்மன் கண்ட்ரோல்ல, ஏகாதிபத்தியங்களுக்கு இடையில நடந்த சண்டை தான் உலக.
அப்படி இப்ப இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அமெரிக்காவோட கை ஓங்குது. வேற யாருக்கிட்டையுமே இல்லாத ஒரு ஆயுதம் அமெரிக்கா கிட்ட இருக்கு அப்படின்றப்போ அமெரிக்காவை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழல் ஏற்படுது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, நேதாஜி subhash chandra bose, நிறைய பேர் இந்த சங்கிங்க வேணும்னே ஒரு நரேஷனை செட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், உத்தரப்பிரதேசல இருந்து ஒரு மாணவி ஆர்டிஐ மூலமாக பார்லிமெண்ட்ல கேட்டாங்க, யாரு வந்து gandhi க்கு ஃபாதர் ஆஃப் the nation பட்டம் கொடுத்தாங்க, யாரு gandhi க்கு மகாத்மான்னு பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டம்ன்றதே யாரோ ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கொடுக்கறது தான்
ரவீந்திரநாத் தாகூர் தான் முதல்ல சொன்னாரு ஆமா,
மகாத்மான்னு சொன்னது. அதை சொல்லாம அப்படி எந்த விதமான டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணாங்க பார்லிமெண்ட்ல இருந்து. ரிப்ளை பண்ணது மட்டும் இல்லாம அதை செய்தியாக்குறாங்க. அப்ப என்ன சொல்ல வரான், gandhi வந்து ஃபாதர் ஆஃப் the நேஷன்லாம் இல்லை, அவர் மகாத்மாலாம் இல்லை, அப்படி யாருமே அவருக்கு பட்டம் கொடுக்கல, யாரோ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க பத்திரிக்கையில. யாரு சித்ரகுப்தன் மாதிரியா பேரு சித்ரகுப்தன் வச்சுக்கிட்டு savarkar சும்மா சொல்லக்கூடாது, வீர் savarkar னு சொல்லணும்னு அவனே இன்னொரு புனை பேர்ல இருந்த அந்த ரேஞ்சுக்கு செய்யற ஃப்ராடு பூரா நீங்க. அந்த ஃப்ராடை வந்து மற்றவங்க மேலேயும் திணிக்கிறான் பாருங்க. அந்த மாதிரி ஒரு வேலை. இப்போ அப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, ரவீந்திரநாத் தாகூர் தான் மகாத்மான்ற பட்டத்தை கொடுத்தாரு. ஃபாதர் ஆஃப் the nation யார் கொடுத்தது? subhash chandra bose. எல்லாரும் சொல்றதே என்ன சொல்லுவாங்க, subhash chandra bose க்கும் gandhi க்கும் சண்டாம்பாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு தான்.
அது முரண்பாடுங்கிறதும் கூட லட்சியத்தின் மீதான முரண்பாடு இல்லை, வழிமுறையின் மீதான முரண்பாடு.
gandhi என்ன சொல்றாரு, அகிம்சை மட்டும்தான் போராடணுன்றாரு. சுபாஷ் என்ன சொல்றாரு, ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுக்களையும் நாம ஆதரிக்கணும் அப்படின்றாரு. வழி வேறையா இருந்தாலும் லட்சியம் ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான், நாம அந்த போராட்டத்தையும் ஆதரிக்கணும்ன்றாரு. அதுல கருத்து வேறுபாடுல தான் அவர் வெளியே வர்றாரு. வெளியே வந்து அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து தப்பிச்சு ஆப்கானிஸ்தான் போய், ரஷ்யா போய், ரஷ்யால இருந்து ஜெர்மனி போய், ஜெர்மன்ல இருந்து திருப்பி ஜப்பான் போய், அப்புறமா சிங்கப்பூர்ல வந்து ஆசாத் ஹிந்த். ஆசாத் ஹிந்த் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சுதந்திர இந்தியா அப்படின்னு ஒரு ஆபீஸே போடுறாரு. சுதந்திர இந்தியாவோட ஹெட் குவார்டர்ஸ் இதுதான், நாங்க படையெடுத்து போய் இந்தியாவை பிடிப்போம் அப்படின்றாரு. அந்த காலகட்டத்தில் இங்க இருந்து போன நம்ம இந்தியன் ஆர்மி ஒரு பிரிவு வந்து ஜப்பான்கிட்ட கைதி ஆயிடுறாங்க. பிரிட்டிஷோட ஆர்மி கைது செய்யப்படுது. அந்த கைதிகளை வச்சுக்கிட்டு ஜப்பான் என்ன சொல்லுதுன்னா, இந்த படையை வச்சு நீங்க சண்டை போடுங்க, நாங்க ட்ரைனிங் கொடுக்குறோம், ஆயுதம் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. உங்க நாட்டை சுதந்திரம் வாங்கிக்கிங்க. ஏன்னா ஜப்பானை பொறுத்தவரை வேற ஒரு நோக்கம் இருந்தது, அகண்ட ஆசியா, மொத்த ஆசியாவும் ஜப்பான் கண்ட்ரோல்ல வரணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கனவு. முத்துராமலிங்க தேவர் அவரே அதை தான் சொல்லுவார், ஆசியா முழுவதும் ஒரே நாடாக மாறணும் அப்படின்னு அவரே கூட சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த நோக்கத்துல அவங்க நாங்கள் சப்போர்ட் பண்றோன்றாங்க. சண்டை நடக்குது கொஹிமால, கொஹிமா வர போறாங்க. கொஹிமால பிரிட்டிஷ் இந்த படைகள் தோத்து போகுது. ஏன்னா அந்த நேரத்துல தான் அங்க அணுகுண்டை போட்டாங்க. அதுக்கு மேல ஜப்பானால உடனடியாக சப்போர்ட் பண்ண முடியல. அப்ப அந்த கைது அவங்கெல்லாம் கைதாகும் போது subhash chandra bose என்ன சொல்றாருன்னா, நானும் போய் கைது ஆகிறேன், தப்பிச்சு போறேன்னு அவர் சொல்லவே இல்லை. நானும் போய் கைது ஆகிறேன், நான் கைது என்னை கைது செய்து அவங்க கூட்டிட்டு போட்டும் இந்தியாவுக்கு, கூட்டிட்டு போய் எனக்கு மரண தண்டனை கொடுக்கட்டும், அதை பார்த்து மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரும். அவர் என்ன பண்ணாரு, படையெடுத்து வெள்ளைக்காரனை துரத்த தானே வந்தாரு, அவரை நீ தூக்கில போடுவியா அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரும், நான் போறேன்னாரு. ஆனா கூட இருந்த ஜப்பான் அதிகாரிகள்லாம் என்ன சொன்னாங்க, அப்படி போயிடாதீங்க, சண்டை முடிஞ்சிருச்சுன்னா அர்த்தம் கிடையாது. ரஷ்யா அப்போ அந்த நேரத்துல ஸ்டாலினும் வந்து இந்த காலனி ஆதிக்கத்தை காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக அவரும் பேசுறாரு. ஸோ நீங்க மங்கோலியா வந்துருங்க, மங்கோலியாவும் அப்ப ஜப்பான் கண்ட்ரோல்ல இருக்குது, நான் அங்க இருந்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசி முடிவு பண்ணுவோன்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி அவர் யார ஏறின விமானம் வந்து அங்கேயே வெடிச்சிருச்சு. அதாவது அந்த இடத்துல இதுல கெரசின் லீக் ஆயிருக்கு. அது லீக் ஆன வேப்பர்ஸ் ஃபுல்லா அதை ஆவி பூரா அவர் உடம்புல பட்டிருக்குது, அவங்களுக்கு தெரியல. அவர் அதை கவனிக்காம திரும்பும் போது ஒரு இன்ஜின் வெடிச்சு அதுல இருந்து நெருப்பு பட்டு மொத்தமா தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிச்சி அவரு இறந்துட்டாரு. அப்போ இந்த கைது செய்யப்பட்ட வீரர்கள் இருக்காங்களா, பதினோராயிரம் பேர், அவங்கள கொண்டாந்து கோர்ட் மார்ஷியல்ல போட்டாங்க. கோர்ட் மார்ஷியல்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஜ ஒரு மேஜர் ஜெனரல் உட்காந்து விசாரிப்பாரு, அதுக்கு வக்கீல் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர் பார்த்து ஆமா நீங்கெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொன்னா மரண தண்டனை தான். அப்போ Congress ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவங்கள சுதந்திர போராட்ட வீரர்களா பார்க்கணும், நீங்க வந்து படையா அமிச்ச அவன் மாட்டிக்கிட்டான்ல, நீ அவனை காப்பாத்தி கூட்டு வந்தியா, உன்னோட படை வீரர்கள் தானே, நீ காப்பாத்தி கூட்டு வரல. அப்ப அவன் தன்னுடைய நோக்கம் மாறுதுன்றப்ப அவன் என்ன பண்றான், சுதந்திர போராட்டத்துக்காக வர்றான். அப்ப அவனை சுதந்திர போராட்ட வீரனா பார்க்கணும், கோர்ட்ல வச்சு விசாரின்றாங்க. கோர்ட்ல விசாரின்னு சொல்றாங்க. இவன் வந்து முடியாது, நான் கோர்ட் மார்ஷியல் தான் பண்ணுவேன், ராணுவ கோர்ட்ல தான் அவங்களுக்கு தண்டனை கொடுப்போம்னு சொல்லி பதினோராயிரம் பேருக்கும் மரண தண்டனை விதிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல, இது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல நடக்குது. இந்த நேரத்துல என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, பாம்பேல இருந்த பிரிட்டிஷ் நேவி அதில் வேலை பார்த்த இந்திய வீரர்கள் எல்லாம் கலகத்துல ஈடுபடுறாங்க. ஈடுபட்டு அந்த கேப்டனை கொண்டு தூக்கி கடல்ல வீசிடுறாங்க.
வீசிட்டு தேசிய கொடியை ஏத்துறாங்க, முஸ்லீம் லீக் கொடியை ஏத்துறாங்க.
எல்லாம் நடக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா, பிரிட்டிஷுக்கு அப்பதான் பயம் வருது. என்னன்னா, நாம ஆட்சி செய்யறதே வந்து இந்த ஹைரார்கி சிஸ்டம் வச்சுதான், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டத்தை வச்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சிஸ்டத்துக்குள்ளேயே குழப்பம் வந்துருச்சு. இப்ப நேவியில வந்த அதே மியூட்டினி மறுபடியும் ராணுவத்துல வந்தா என்ன பண்றது?
இல்ல ராணுவத்திலயும் கூட ஸ்ட்ரைக் நடந்திருக்குது.
இல்ல ஸ்ட்ரைக் வந்து இந்த அளவுக்கு பெருசா நடக்கல,
ஆமா, அப்ப இந்துக்களை வச்சு லாகூர்ல வந்து சுட சொல்லியிருக்கிறாங்க. இவன் என் சகோதரன் நான் சுட மாட்டேன்னு அவங்க ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்க. முஸ்லீம்ல வச்சு பீகார்ல சுட சொல்லியிருக்கிறாங்க, அவங்களும் என் சகோதரன் சுட மாட்டேன்னு இருக்காங்க.
சுட மாட்டேன்ட்டாங்க.
சென்னையில இருந்து போன ஏர்போர்ஸ் வந்து கான்பூர்ல தரையிறங்கிருச்சு. இன்ஜின் கோளாறுன்னு எல்லாரும் ஒரே பதில சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. சோ இப்போ இவ்வளவு விஷயம் நடக்கும்போது அவனுக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, லோக்கல் போலீஸ் சிஸ்டமும் இதே மாதிரி எதிர்த்துட்டாங்கன்னா, ஏன்னா பிரெஞ்சு புரட்சி ஜெயிச்சதே வந்து ராணுவமும் புரட்சியில கலந்ததுக்கு பிறகுதான்.
தேசிய புரட்சியிலும் அப்படித்தானே பாதி பேர் படை வீரர்கள் ராணுவத்துல கலந்து.
சோ அதே போல இங்கேயும் கலந்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற பயம் வந்த உடனே தான் அவசர அவசரமா அந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல இத்தனை குழப்பங்கள் வந்துருச்சுன்னொடனே அந்த பதினோராயிரம் பேரையும் விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ணிட்டு அவசர அவசரமா பேசி கீசி சுதந்திரம் அப்படின்றது இந்தியா பாகிஸ்தான் பெரிய இதுன்னு எல்லாம் பண்ணி அவசர கோலத்துல எல்லாத்தையும் ஒன்று பண்ணி வச்சுட்டு, அவன் வாங்கி வச்சிருந்த கடன் இருக்கு பார்த்தீங்களா பிரிட்டிஷ்காரன், அந்த கடனை நம்ம தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்படிதான் சுதந்திரம் வந்தது. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த இடத்துல இதை பதிவு பண்ணணும். இந்தியன் படத்துல ஒரு சீன் வச்சிருப்பாங்க. என்னன்னா, அந்த நெடுமுடி வேணு வந்து போய் இந்தியன் தாத்தாட்ட போய் எனக்கு வந்து தாமிரப்பட்டையை வாங்குறதுக்கு என்னது ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுங்க, ஒரு தியாகிட்ட தான் வாங்கணும்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நீங்க உங்கள்கிட்ட வந்தேன்னு அவர் இந்தியன் கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னு பெரிய சீன் வச்சு படம் வச்சிருப்பாங்க. அந்த படத்தை பொறுத்தவரை அந்த சேதுபதி வந்து எதுல வேலை பார்த்தவர்?
subhash chandra bose.
இந்தியன் நேஷனல் ஆர்மியில வேலை பார்த்தவர். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐஎன்ஏ வீரர்களுக்கு மட்டும் சுதந்திர போராட்ட வீரர்கள்ன்ற ஸ்டேட்டஸை கொடுக்கவே இல்லை.
ஆமா,
சுதந்திர போராட்ட வீரர்கள்ன்ற ஸ்டேட்டஸும் கொடுக்கல, தியாகி பென்ஷனும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அவங்களுக்கு ராணுவத்துல இருந்தும் பென்ஷன் கொடுக்கல. ராணுவத்துல மியூட்டினின்னு சொல்லிட்டு
அது வெள்ளைக்காரங்க இப்ப உறுதியா சொல்லிட்டு போயிட்டாங்க.
இல்ல. அதுக்கப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் சாம் மானக்ஷா தான் இருக்காரு ஹெட்டா. அவர் வந்து உள்ள சேர்த்துக்க மாட்டேன்றாரு. அது டிசிப்ளின் டிசிப்ளினரி ஆக்ஷனு, எப்போ தலைமையை மீறிட்டாங்களோ இனிமே இனிமே அவங்க தலைமையில கட்டுப்பட்டு இருக்க மாட்டாங்க, அதனால சேர்த்துக்க முடியாதுன்ட்டாரு. சரி, சேர்த்துக்க முடியல, அட்லீஸ்ட் அவங்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகின்ற பட்டமாக கொடுத்துருக்கணும்ல, அதுவும் கொடுக்கல. அதுக்கு உண்டான பென்ஷனும் கொடுக்கல. அதுக்காக வீடு அலாட்மெண்ட் அது இதெல்லாம் கொடுத்தாங்களா, எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. இந்த உண்மை எதுவுமே தெரியாம லூசு மாதிரி இந்த சங்கர் அந்த படத்தை எடுத்து வச்சிருப்பாரு. அந்த படத்துக்கு கதாவசனம் சுஜாதான்னு தான் நினைக்கிறேன். மிகப்பெரிய அறிவாளின்னு வேற சொல்லிக்கிறாங்களே, அந்த அறிவாளிங்களுக்கு இதை கூட தெரியலையா? நம்ம ஊர்ல இப்படி ஒரு மோசமான ஒரு சிந்தனை இருக்குங்க. பார்ப்பனர் தான் அறிவாளி. அந்த அறிவாளி தான் எழுதி வச்சிருக்காங்க என்னன்னு, சுதந்திர போராட்ட தியாகின்னு பட்டமே கிடைக்காத ஒரு ஐஎன்ஏ வீரர்கிட்ட இவரு ரெக்கமெண்டேஷன் வாங்க வந்தாருன்னு கதை எழுதி வச்சிருக்கிறாங்க.
இப்ப நம்ம நேருவை விமர்சிக்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது.
அது வேற இருக்குங்க,
ரொம்ப சென்ட்ரலைஸ் பண்ணிட்டாரு, அந்த மாதிரி விஷயங்களை விமர்சிக்கலாம்.
அது வேற இருக்கு.
அம்பேத்கரை வந்து இன்னும் அவர் வந்து கொஞ்சம் கூட வச்சிருந்திருக்கலாம். இப்படியான விமர்சனங்கள் நம்ம செய்யலாம். அதுக்கான உரிமை மக்களுக்கு இருக்குது. ஆனா இவர்கள் வந்து மொத்தமா வந்து அவங்கள இல்லாமல் செய்வது,
ஆஹ் அவர்களது புகழை மறைப்பதற்காக பேசக்கூடிய அவதூறுகள். இது விமர்சனம் கிடையாது. இது பேர் விமர்சனமா? இதுக்கு பேர் அவதூறு. அவரு லண்டன்ல படிச்சவரு. நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமாங்க, பொம்பளைட்ட நம்ம ஆளு சாதாரணமா பேசவே முடியாது. அதுதான் பிரச்சனையே. யாராவது ஒரு பொண்ணுகிட்ட போய் சும்மா பேசிட்டுரா அப்படின்னா அவனால பேச முடியாது. சும்மா பேச சொல்லுங்க, பப்பா ஜொல்லு விட சொல்லுங்க, அது வேணா நல்லா பண்ணுவாங்க. சோ அவன் தன்னை மாதிரியே தான் எல்லாரையும் நினைக்கிறது. அவரு அதான் நான் சொல்றேனே, அவர் வந்து இளமை காலத்திலேயே தன் மனைவி இற இறந்த பிறகும் அவ்வளவு பண வசதிகள் இருந்தும் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணாமே வாழ்ந்தவர். அப்படி செக்ஸ் தான் வேணும்னா அவர் என்ன mountbatten பொண்டாட்டி தான் வேணும்னு இல்லை, அப்படியே வேணும்னு நினைச்சிருந்தா கூட அவங்க வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு கூட கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
அது அவங்க சிஸ்டத்துல உண்டு.
அவங்க சிஸ்டர் அவங்க அதெல்லாம் அவங்க சொசைட்டில சாதாரணமான ஒரு விஷயம். இந்தியா மாதிரி கள்ளக்காதெல்லாம் கிடையாது. நீங்க அமெரிக்கால எங்கேயாவது கள்ளக்காதல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நியூஸ் பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்க, பிடிச்சவங்களோட போயிடுவாங்க, அவ்வளவுதான். அதை வந்து ஒழுக்கம் கெட்டவன்னு இவனுக்கு பேசுறது. இங்க இவன் கள்ளக்காதல் வச்சுக்கிட்டு நேர்மையானவன் நல்லவன் மாதிரி நடிக்கிறது. ஃப்ராடு பயலுக்கு நம்ம தான் சொல்றேன், நம்ம ஊர்ல பொம்பளைகிட்ட நேரா பேச தெரியுதா? நான் கேட்கறேன், ஸ்டாண்டப் காமெடினா நீ செக்ஸ் பத்தி தான் பேசுவியா? செக்ஸ் இல்லாம பேசவே தெரியாதா? எல்லா ஸ்டாண்டப் காமெடியும் செக்ஸை பத்தி தான் வக்ரமா பேசுறாங்க. ஏன்னா
ஒண்ணு பொண்டாட்டியை கேவலமா பேசுறது, மாமனாரை கேவலமா பேசுறது.
ஆமா, அதாவது பொண்டாட்டி அறிவு இல்லை அவளுக்கு, லூஸ் மாதிரி பண்ணுவா அப்படின்னு பேசுறது.
தீபாவளி காமெடி, மைசூர் பாக்கு கல்லு மாதிரி இருந்தது.
தீபாவளி மைசூர் பாக்கு கல்லு மாதிரி இருந்துச்சு. இவர்களின் மன வக்கிரங்களை காட்டுறதுக்கு தான் இப்படி அந்த தலைவர்களின் தியாகங்களை கொச்சப்படுத்துறது. தியாகம்னா அதை தான் புரிஞ்சுக்கிங்க. நம்ம நினைச்சோம்னா என்ன பண்றோம், ஒரு நாள் ராத்திரி ரெண்டு மணி வரை படம் பார்த்துட்டு மறுநாள் காலைல பதினோரு மணி வரை கூட படுத்து தூங்குறோம். அவங்க எல்லாம் அது மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தும் செய்யாம இருந்தவங்க, செய்யாம ராத்திரி பகலா ஊர் ஊரா கிராமம் கிராமமா சுத்தி சுத்தி அலைஞ்சு அவ்வளவு பண்ணியிருக்காங்களே. ஒரு வார்த்தையில சிம்பிளா இப்படி சொல்லிட்டு போறான் அவன். அதை கேட்டு கைத்தட்டி ஒரு கூட்டம் வந்து சிரிக்குது அப்படின்னு சொன்னா நாமெல்லாம் வெட்கி தலை குனியணும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நேருவை பற்றியும் நிறைய சுதந்திர போராட்டம் பற்றியும் நிறைய சொல்லியிருக்கிறீங்க. மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.